மகர ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்த ரிஷப ராசியில் இருந்த குரு ஆறாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆறில் குரு நின்று உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டுக்குரிய அரைமறைவு ஸ்தானங்களான மூன்று பன்னெண்டுக்குரிய அதிபதியான குரு ராசிக்கு ஆறில் மறைந்து பெயர்ச்சி நடக்கிறது. ஆறில் மறைஞ்சு ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கும். சரி, அப்போ செலவுகள் அதிகமாகுமா? இப்போது ஒரு திருமணம் பண்ணுறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு நிலம் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், பைக்கு வாங்குகிறோம், கல்யாணம், காது குத்து அப்படின்னு ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக வாங்குகிற கடன் சுப கடன்களாக இருக்கும். காரணம், குரு ஒரு இயற்கை சுபர், மூணு பன்னெண்டு கூடையவர் உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்கிறார், உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுத்து இருக்கிறார். செலவுகள் இருக்கும், சுப செலவாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிக்கு செலவாகுது, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இருக்குது, ஐம்ப ஒரு ஐம்பதாயிரம் பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியை கடை வாங்குகிறோம். அந்த மாதிரி கடன்கள் வாங்கக்கூடிய அமைப்பை இந்த குரு கொடுப்பார். வேறு அசுப செலவுகளுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய நிலைமை இனிமேல் இல்லை. காரணம், உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக முடிந்து ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் சுபரின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு சுப காரணங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு கடை வாங்கக்கூடிய கடை வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். சுப கடன்கள் தானே. அப்படி பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி சுப செலவுகள் வருவது பெரிய உங்களுக்கு கஷ்டத்தை எல்லாம் பெருசாக ஒன்றும் கொடுத்துறாது. செஞ்சு தானே ஆகணும். எதை செஞ்சாலும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் போது செலவு பண்ணி தானே ஆகணும். கையிலேருந்து செலவு பண்ணால் தானே ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியும். அதுக்கு எல்லாரும் எல்லாத்துக்கிட்டையும் கையில் வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல் உங்கள் தொழில் உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவத்தை பார்க்கும் குரு. பத்து பன்னெண்டு ரெண்டு, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இது மூன்றையும் சரம் சிரம் உபயம் மூன்று ராசி மூன்று ராசிகளையும் பார்க்கும் ஒரே கிரகம் குரு தான். அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இது வரைக்கும் உங்களுக்கு நலிவடைந்த தொழில்கள் எல்லாம் நிலை மாறும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கலாம், இருக்கிற தொழிலில் நல்ல முன்னேற்றம், பல கிளைகள் உருவாக்கலாம். அடுத்தக்கூடிய அமைப்பை வந்து செய்யக்கூடிய தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணக்கூடிய அமைப்பு, இன்னொரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம். சொந்த தொழில் செய்கிறவங்க இருக்கிற தொழிலே இன்னும் ஒரு முன்னேற்றமான ஒரு புது கிளைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த டைமில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே உருவாக்கும். அப்போது இது வரைக்கும் இருந்த தொழில் தொழில் முடக்கம் இது எல்லாம் வந்து மறையும். தொழில் ரீதியாக புது தொழில் ஆரம்பிக்கலாம், வேலைக்கு போகலாம். எந்த வேலைக்கு போனாலும் உங்களுக்கு நல்ல நிலையை அதில் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த குருவின் ஐந்தாம் பார்வை உருவாக்கும். அந்த ஐந்தாம் பார்வையின் காரணமாக உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட எல்லாம் புதுசாக ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே தொழில் இருக்குது, புதுசாக வேலை கிடைக்கிது, எல்லாமே உங்களுக்கு அந்த ஒரு நல்ல வருமானத்தை தொழிலில் தொழிலாகட்டும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த குரு உருவாக்குவார். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு முழுவதுமாக ஏழரை சனி விலகிய நிலையில் நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி நல்ல தொழிலில் ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். உங்களுடைய வாக்கு பலிக்கும், அதாவது நீங்கள் நினச்சது நடக்கும். ரெண்டாம் இடத்த குரு பார்வை, அந்த குருவினுடைய பார்வை என்ன நிலையில் இருக்குது என்பதை பொறுத்தானே. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுத்து தான் இருக்கும். அப்போ குடும்பம் நன்றாக இருக்கும், உங்களுக்கு குடும்பத்துக்கு நல்ல மரியாதை இருக்கும். பொருளாதாரம், வரவு செலவு கணக்குகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பெயர்ச்சி, இந்த குருவினுடைய பார்வை மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நிறைய ஒரு சில தடங்கல்கள், எவ்வளோ ஏழு எட்டு வருஷம் உங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சது தானே. இப்போ தானே ஒரு வருஷம் இந்த பாதசனி போனதுக்கு பாதசனியாக மாறியதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ முழு முழுசாக ரிலீஃப் ஆகி மூன்றாம் இடத்துல ராசிநாதன் போயிட்டார், வலுத்திருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு. குருவின் வீட்டில் இருக்கிறார். குருவும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால உங்களோட குடும்பம், தனம், வாக்கு, பொருளாதாரம், பணம், தொழில் ரீதியாக பணம் வரும். தொழில் நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். அந்த தொழில் மூலமாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய நீங்கள் நீங்கள் வந்து எதை சொல்வது நடக்கும். உங்களுடைய மையமாக வைத்து எல்லாம் குடும்பம் நடக்கும். என்ன இது வரைக்கும் என்னால் மீதி பண்ண முடியலையே, ஒரு ஐயாயிரம் சம்பாதிச்சா ஏழாயிரம் செலவாகுது, ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா ஒரு லட்சம் செலவாகுது, மீதி பண்ண முடியலையே அப்படிங்கிற நினைத்த அனைத்து மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக சுப செலவுகள் நடந்து தான் தீரும். ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்க, ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் செலவாகும், ஐயாயிரம் மீதி பண்ணலாம், பத்தாயிரம் மீதி பண்ணலாம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு அதே போல் தான். எந்த அளவுக்கு வந்து சம்பாத்தியம் வருதோ ஒரு சிறிதளவாவது மீதி பண்ணக்கூடிய அமைப்பு அந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குது இல்லையா, வலுத்த குரு கிட்ட கிட்டத்தட்ட உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். வ வலு பார்வை வந்து பார்வையினுடைய பலம் வலுவாக இருக்கும். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகளுடைய பலம் வலுவாக இருக்கும். எல்லாமே வலுத்து தான் நடக்கும். அப்படிங்கிறனால செலவும் இப்போ விரயஸ்தானத்தை குரு பார்க்கறனால எல்லா வகையிலையும் செலவுகளும் இருக்கும். ஆனால் சுப செலவுகள் இருக்கும். செலவுகள்லேயும் நிறைய வித்தியாசம் இருக்குதுல்ல, நம்ம எதுக்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல. சந்தோஷமான செலவுகள் பண்ணுறதுக்கும் துக்க செலவுகள் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த துக்க செலவுகளுக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் இல்லை, எல்லாம் சுப செலவுகளாக இருக்கும்.
நீங்கள் எதுக்கு கடை வாங்கினாலும் அதில் உங்கள் மனசு ஒரு, நீங்களும் சரி உங்கள் குடும்பமும் சரி, குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷப்படும் அளவுக்கு அந்த சுப செலவுகள் இருக்கும். வாங்கக்கூடிய கடன் கடனை தான் வாங்குகிறோம், கடன் வாங்கி தான் ஆகணும். ஆறாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால விரயஸ்தானத்தை பார்க்குது. ஆறாம் பாவகம் ஒரு இயற்கை சுபரனுடைய இயற்கை சுபர் அங்கே அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால விரைய செலவுகள், அதாவது சுப செலவுகள் இருக்கும். ஆறாம் இடம் என்ன குறிக்குது? அரசாங்க உத்தியோகம், அடுத்தவர்களின் தனம், இதெல்லாம் வந்து அந்த சுபத்தன்மையால் வரக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிற நிலையில் குரு ஆறாம் இடத்துல அமர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால சுப செலவுகள் இருக்கும். வாங்கி கடன் வாங்கி தான் ஆகணும். எல்லா என்ன ரீதியாக இருந்தாலும், குடும்பத்துக்காகட்டும் தொழிலுக்காகட்டும் எந்த நிகழ்ச்சி படிப்புக்காகட்டும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நல்ல செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்துக்காக வந்து செலவு செய்யக்கூடிய அமைப்புக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குது. தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் உங்களுடைய நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை அது அடுத்தவர்கள் மதிப்பார்கள். மதிக்கும் தன்மை அந்த குரு குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உருவாக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் எல்லா இருந்த நிலையெல்லாம் முழுவதுமாக மகர ராசிக்காரர்களுக்கு மாறி குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு. இதுவரைக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. ஏழு எட்டு வருஷமாக ஏழரை சனியில் ஏழு எட்டு வருஷம் பக்கம் அதுன்னு வந்து எட்டு எட்டு வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு சில கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைஞ்சி இப்போ தான் ரிலீஃப் ஆகி வெளியே போயிருக்காரு. அப்படிங்கிற நிலையில் குடும்பம் நல்ல நிலையில் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை இருக்கும். தனம் நல்ல பொருளாதாரம் வருமானம் எல்லா நிலையில் இருக்கும். பத்தாம் இடத்தை பார்க்கணும்னா தொழில் ரீதியான அனைத்து சம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதற்கெல்லாம் சேர்த்து சுப செலவுகள் நடக்கும். இதுதான் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்க போகிறது. அப்படிங்கிற நிலையில் ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். பெரிய கஷ்டங்கள் விரைய செலவு பண்ணுறதுனால நம்ம கடை வாங்குறோம் அப்படிங்க கடை வாங்கினா தான் சில நிகழ்ச்சிகள் நடக்கும். கடை வாங்காத நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு எல்லோரும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்படிங்கிற நிலையில் ஒரு சுப செலவுக்காக வாங்கக்கூடிய அமைப்பு நடக்கும். தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. எல்லாமே நல்லா நல்ல ஓரளவுக்கு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.